Hi guys, welcome. So Deepavali ரொம்ப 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 கிட்டத்தில் வந்துருச்சு. ஸோ தீபாவளி அப்படின்னாலே கிராக்கர்ஸ், கிராக்கர்ஸ் அப்படின்னாலே சிவகாசி. ஸோ சிவகாசியில இருந்து அன்பாக்ஸ் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கிராக்கர்ஸ் கிட்டத்தட்ட உங்களுக்கு 12,000 ரூபாய்க்கு இன்வாய்ஸ் கூட காட்டுறேன். 12,000 ரூபாய்க்கு இந்த ரெண்டு பெட்டி பாக்ஸ் ஃபுல்லாக வந்து நம்ம சிவகாசியில் ஆர்டர் பண்ணி எடுத்திருக்கோம். எங்கே அப்படின்னா கண்ணன் கிராக்கர்ஸ், அவங்க தான் சப்ளை கொடுத்துருக்காங்க. ஆர்டர்ஸ் எல்லாமே ஆன்லைனில் தான் புக் பண்ணி வந்தோம். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட 3 நாள் ஆயிடுச்சு. I am very lazy fellow. So அதனால டிலேவாக வீடியோ போகிறேன். இந்த வீடியோ இன்னைக்கு நைட்டு அப்லோட் ஆகிடும், அது அரவிந்த் மேலே சத்தியம். ஓகே, அவன் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ உள்ள என்னென்ன பாக்ஸஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் இதை செலக்ட் பண்ணது ஆதவன், ஆதவன், ஆதவன். அப்புறம் அங்கே பாருங்க. ஸோ இவர் தான் செலக்ட் பண்ணாரு. கிட்ஸ் போடுற மாதிரி தான் மோஸ்ட்லி இருக்கும். தென் கொஞ்சம் டும் டும் வெடி கூட நிறைய இருக்கு. என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமா? Let's get started. உங்களுக்கு ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணுவேன், வெடிச்சு காட்டுவேன், சரியா? இப்போ ஃபுல்லாக என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் மங்களகரமாக மஞ்சள் அரைக்கிற மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம தீபாவளியை வந்து சரவடியில் ஸ்டார்ட் பண்ணலாம். சரவடி 1000 வாலா 5 பேக் ஆர்டர் பண்ணியிருந்தோம், 5மே வந்திருக்கு. ஸோ இது சரவடி. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரூபி க்ளோஸ்டர் ஹை ஸ்கை ஷாட். உங்களுக்கு இந்த ஸ்கை ஷாட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஷாட் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கிரவுண்ட் சக்கர் பிக், சங்கு சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோட பிக் சைஸ் இது. அதுக்கப்புறம் உங்களுக்கு இதெல்லாம் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி போட்டுட்டாங்க, நான் பொறுப்பு இல்லை, இவரு தான் பொறுப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை, எல்லா வீடியும் பற்ற வைக்கிறதுக்கு அது. ஸோ இதுவும் சாட்டை, இதுவும் சாட்டை, சாட்டை நிறைய. ஏன்னா சங்கு சக்கரம் எல்லாம் நிறைய கிட்ஸ் அடிக்கிற மாதிரி தான். இது பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் சக்கர் பிக்கு, அதான் அந்த இது இருக்குல்ல, அது கூட வந்துடும். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா பிக்கு பூந்தொட்டி சொல்லுவாங்கல்ல, பெரிய சைஸ் பூந்தொட்டி. அப்புறம் லக்ஷ்மி வடி, ஸோ ஸ்பெஷல் இது வந்து ஒரு லக்ஷ்மி வெடி பாக்கெட் இருக்கு. அவதார், இதுதான் வந்து பேப்பர் வெடி. தீபாவளி அப்படின்னாலே வாசல்ல எல்லாம் பேப்பர் இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால இந்த தீபாவளிக்கு நம்ம வீட்டில் எல்லாம் பேப்பராக இருக்க போது உப்பல் ராக்கா வந்து நம்மளை திட்ட போகிறாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் அந்த அவதாரில் வந்து கிட்டத்தட்ட 50 பாக்ஸஸ் போட்டிருந்தேன். ஸோ 50 பாக்ஸஸ்மே சும்மா வெயிட்டாக இருக்கும். நான் அது காலையிலேயே 2 போட்டு பார்த்துட்டேன், செம்மையாக இருக்குது. அதுக்கப்புறம் கிங் பாம், இது வந்து இந்த ஏரியாவே சும்மா தூக்கி சாப்பிடும் அந்த அளவுக்கு இருக்குது. அதில் ஒரு 20 பீசஸ் என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதுவும் சாட்டை மத்தாப்பு அந்த மாதிரி ஐட்டம், கிங் பாம். தென் உங்களுக்கு இந்த பேப்பர் வெடி இது தனியாக வந்துடும் உங்களுக்கு. இதில் ஒரு பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன், நியர்லி 10 பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுவும் இன்க்ளூடட். அப்புறம் சங்கு சக்கரம், பூந்தொட்டி. இது வந்து என்னென்னா உங்களுக்கு ஸ்டார் ஷவர். சும்மா வச்சிங்கன்னா ஷவர் இருக்கும், போய் குளிச்சிடக்கூடாது, தண்ணியில் குளிங்க. ஸோ இதுவும் வந்து கிரவுண்ட் சக்கர் பிக். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யோயோ ஒயிட். இது சம் ஃபேன்சி ஐட்டம்ஸ், என்னன்னு தெரியல, நான் உங்களுக்கு வெடிச்சு காட்டுறப்ப நீங்கள் டீட்டெயில்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு sky shot 30 mega flats sky shot இருக்குது. ஸோ இதுவும் செம்மையாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கலாம், வெடிச்சா தான் தெரியும். அப்புறம் சாட்டை, அப்புறம் இந்த குட்டி குட்டி ஸ்னேக் பாம்பு ஐட்டம், இது கிங் பாம். அப்புறம் குட்டி பசங்க போடுறது அந்த ஜுப்ளி பாம் வாட்டவர், அதை அவனுங்க விளாண்டுக்குவானுங்க.
எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்
கிரவுண்ட் சக்கர் நிறைய போட்டிருக்கு ஆக்சுவலாக. ஸோ ஃபுல்லாக நைட் டைம் ஃபுல்லாக கிரவுண்ட் சக்கர் தான். கிரவுண்ட் சக்கர் இது வந்து 7 ஷாட் கலர் ஒன்ஸ் வச்சா டப் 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 டப், அது 7 ஷாட் இது.
காலையில நைட்டு.
அதுக்கப்புறம் அடியாள் சொல்லி ஒன்று கொடுத்துருக்கான், பேப்பர் பாம்பு. நான் வாங்கினதுலேயே ஹையஸ்ட் சவுண்டு இதுதான் நினைக்கிறேன். இதுதான் வந்து ரேடு.
அதான் இது.
அடியாள் போட்டிருக்கியா? ஆ, அடியாள் அடியாள் இதுவா?
இங்கே அடியால்.
ஆ ஓகே ஓகே.
ஓப்பன்
ஆ இதுதான் அடியாள். ஸோ இதுதான் அடியாள். கிட்டத்தட்ட 10 பாக்ஸ் இருக்கா? இப்போ 1ல் 10 இருக்கும், இதில் வந்து 2 இருக்குன்னு நினைக்கிறேன். 2 தானே?
இதுல ஒண்ணு.
ஆ ஓகே, இங்கே ஒன்று இருக்குது. மொத்தம் அடியாள் மட்டும் 20 பாக்ஸ் இருக்கும். அவதார் ஒரு 50. அதுதான் நம்ம தீபாவளியோட ஹையஸ்ட். இது என்னடா? சில்வர் கலர் ஸ்கை, மேலே போய் வெடிக்கிற சில்வர் கலர் ஸ்கை ஒரு பாக்ஸ் இருக்குது. அடுத்து சக்கர், அவ்வளோதான். இதில் வந்து அடியாள் வந்து இன்னொன்று இருக்குது, அடியாள் சொல்லிட்டு. அடியாளில் இது ஒன்று பேப்பர் பாம் ஒன்று, இதுவும் பேப்பர் பாம் தான், சூப்பர் டீலக்ஸ்ன்னு சொல்லிட்டு இதுவும் வந்துடும். அப்புறம் அவதார், அவதாரோட ஸ்கை ஷாட் வச்சா சும்மா கிளி கிளி கிளின்னு கிளிக்க போகுது. ஸ்கை ஷாட் இது சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு sky shot. The sky shot for Mac night, moon நைட்டா? ஓகே, மூன் அப்படின்னாலே எனக்கு ஒரு கனெக்ட் இருக்குது. மூன் நைட்டுன்னு நினைக்கிறேன். இது சந்திரா, கரெக்ட், சந்திரா. அவ்வளோதான், எல்லாமே நிலா தான். டிங்க்லிங், டிங்க்லிங் இது வந்து அவதார் ஃபுல்லாக இருக்குது. அவதார் இது ஃபுல்லாக இருக்குது.
ஆட்டோபா ஆட்டோபா.
ஆட்டோபாம், ஆட்டோபாம். இது வந்து ட்ரெடிஷ்னல் தான். இது இல்லைன்னா தீபாவளியே இல்லைடா. சும்மா அணுகுண்டு.
குட்டி குட்டி பசங்க போடுறதுக்கு இது. ஓகே, இதெல்லாம் வந்து கொஞ்சம் மாஸ்டர் பீஸ், கொஞ்சம் பெரிய வெடி அது இது எல்லாம் கலந்துருந்தது.
நாம
அடுத்து செகண்ட் பாக்ஸ் போயிடலாமா? செகண்ட் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் கம்பி மத்தாப்பு. இது வந்து தீபாவளியோட ஒரு ஐடென்டிட்டி கிராக்கர் அப்படின்னே சொல்லலாம். இதுவும் அதே தான், கம்பி மத்தாப்பு.
கம்பி மக்கள்
துபாய்க்கு எங்கடா?
கன்னு அடியில் இருக்கும்.
சரி சரி, ஓகே, அவசரப்படாத அவசரப்படாத. ஸோ இந்த பாக்ஸ்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது எது அப்படின்னா இந்த பீகாக்.
அது
பீகாக் வந்து எக்ஸலண்ட். லாஸ்ட் டைம் வாங்கியிருந்தேன், ஒரு எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
டான்ஸ்.
அப்படியே அந்த ஏரியாவே ஃபுல்லாக லைட்டாக இருக்கும். ஸோ இது நான் போட்டு காமிக்கிறேன், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராயல் மேட்ச் பாக்ஸோட அவ்வளவு
கம்பி மத்தாப் மேட்ச் பாக்ஸ். கம்பி மத்தாப் மேட்ச் பாக்ஸ்.
கம்பி மத்தாப்பு. அது சும்மா அந்த குட்டி பசங்கடா அதெல்லாம்.
மேட்ச்
இது வந்து ராக்கெட், இது ராக்கெட் கைஸ். ராக்கெட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து கன்னு கொடுத்துருக்காங்க. கன்னுக்கு வந்து கேப்ஸ் கொடுத்துருக்காங்க.
ரோல்
வேற
கண்ணு கேட்டு கண்ணு கேமரா
கம்பி மத்தாப்பு. இது வந்து ஃப்ளாஷ். ஸோ இதுவும் நல்லா இருக்கும். அது இருக்கும் அந்த ஏரியா ஃபுல்லாகவே நைஸ் நைஸ் போயிடுமா?
விட்டு விட்டு வரும். ஆனா கண்ணெல்லாம் போயிடும், ஒரு மாதிரி இருக்கும். நான் மைக் போட்டிருக்கேன்.
ஜாலியா எவ்வளோ கிராக்கர்ஸு? ஆ, எவ்வளோ ஜாலி சொல்லு?
ம், சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, அவ்வளோ ஜாலி. ஓகே, பசங்களுக்காக தான் இது எல்லாமே. இது வந்து ரெயின்போ கலர்ஸ், இதுவும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
100 வாலா 100 வாலா
லைக் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் அந்த ரெயின்போ கலர்ஸ் செம்மையாக இருக்கும். எஸ் எஸ், அதே தான்.
100 வாலா
அடுத்து 100 வாழா எத்தனைடா இருக்கு?
3.
100 வாழா 3 தான் போட்டோமா?
ஆமாம்,
சரி, 100 வாழா 3 இருக்கு. ஓகே, தென்
அதே
ரெயின்போ அந்த கலர்ஸ் இருக்குல்ல, கலர்ஸ் ஆல்ரெடி 2 பாக்ஸ், அது கூட ஒன்று. Rainbow colours, rainbow colours
helicopter.
helicopter, இது செம்மையா இருக்கும்.
கண்ணு
இது நான் வெடிச்சிருக்கேன், போன வருஷம் வெடிச்சேன்.
பாட்டி பாட்டி பத்த வச்சாங்களே.
போன வருஷம். அப்புறம் கம்பி மத்தாப்புக்கள், கம்பி மத்தாப்பு. இது வந்து கம்பி மத்தாப்பு தான், அது ஃபுல்லாக.
நான் பாதி பாதி இதை காலி பண்ணிட்டேன்.
ஓகே, இது வந்து இதுவும் கம்பி மத்தாப்பு.
பாம்பு மாட்டு
கம்பி மத்தாப்புலாம் வந்து தூரத்தில் நின்று அந்த சங்கு சக்கரம், அந்த இது இருக்குல்ல, சங்கு சக்கரம், அப்புறம் இல்லடா இதுடா பூந்தொட்டி, அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு.
புஸ்வானம் புஸ்வானம்
இதுவும் பார்த்தோன்னா கம்பி மத்தாப்பு. கம்பி மத்தாப்பு கிட்டத்தட்ட நிறைய போட்டிருக்கு. இது பாம்பு மாத்திரையா, ஸ்னேக் கோப்ரா. அது வேற என்ன இருக்கு?
இல்லை, பாம்பு மாத்திரம் கீழே
பீகாக் மொத்தம் 3, இதுல 2 இருக்கு.
ஒரு பிஜிலி மிச்சமாகுது.
ஓகே, பிஜிலி எல்லாம் மிச்சம் இல்லை. ஆக்சுவலி இதில் பாதி வெடி, பாதி இல்லை, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பீசஸ் வந்து ஆல்ரெடி வெடிச்சு முடிச்சிட்டானுங்க. ஸோ அந்தளவுக்கு பொறுமை இல்லை. 2 டேஸ் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால.
ஒரு பிஜிலி தாத்தா எடுத்துட்டாரு, இன்னொரு பிஜிலி நான் அடிச்சேன்.
அப்புறம் கெஸ்ட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துருக்கு. இதுல இருந்து எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பீஸ் கொஞ்சம் மாதிரி கெஸ்ட்டு வந்திருந்தாங்க, அவங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தாச்சு. ஸோ பேலன்ஸ் இது ஃபுல்லாக நம்ம இந்த தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுறோம். So happy happy Kabi, அது ஒன்று ஹாப்பி.
happy. அது அவங்க கிட்ட
அது அவங்ககிட்ட தான் கேட்கணும். காலத்தில் நான் சின்ன வயசில் இருக்கிறப்ப அப்பா வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டு கொடுப்பாரு. அது வந்து பெரிய வெடி வாங்கி வெடிச்சா சீக்கிரம் காலி ஆகிடும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஜ்லி வெடி பாக்கெட் இருக்கும்ல, அதை வாங்கி வெடிச்சிட்டு டேஸ் அப்படியே ஃபுல்லாக தள்ளுவோம் தீபாவளியை. அது ஒரு சூப்பர் மெமரிஸ். அப்புறம் அந்த ரோல் கேப் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு கன்னில் போட்டால் சீக்கிரம் காலி ஆகிடும், டக்கு டக்குன்னு அடிச்சிருவோம்.
அதை கல்லால்
அதை வந்து கல் எடுத்து தட்டி, that is nice moment.
கல் எடுப்பேன்.
அதெல்லாம் பட்டாசுலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வெடிக்காத பட்டாசு இருக்கும்ல, அதுல இருந்து எடுத்து அதெல்லாம் that is danger, நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாது. பட் அப்படிலாம் வந்து இது பண்ணோம். ஸோ மருந்து, வெடி மருந்து பேப்பரில் மடித்து அதை ஒரு வெடியாக பண்ணி அதெல்லாம் ஒரு இது.
நான்
அப்புறம் அங்கே லைக் குப்பை தொட்டி, குப்பை தொட்டி இல்லை, அங்கே என்னென்ன ஆப்ஜெக்ட்லாம் இருக்குது ஸ்ட்ரீட்டில், அதுக்குள்ளெல்லாம் வச்சு வெடிக்கிறது, அந்த மாதிரியான சேட்டைகள் பண்ணுவியா?
நானும் அப்படி பண்ணேன்.
பண்ணக்கூடாது.
வாட்டர் பாட்டில் ஊதத்தி வச்சு ஓட்டை போட்டு வெளியில
வாட்டர் பாட்டிலில் வந்து போடக்கூடாது. இது மாதிரிலாம் ட்ரை பண்ணாதீங்க, that is danger. அதே மாதிரி பட்டாசு வெடிக்கிறப்ப பக்கத்தில் ஒரு மணல் சட்டியோ வாட்டர் பாட்டிலோ ஏதாவது சேஃப்டிக்கு வச்சுக்கோங்க. குழந்தைங்க வெடிக்கிறாங்க அப்படின்னா as a parents, as a adult நீங்கள் கூட இருந்து கைட் பண்ணுங்கள். அதே மாதிரி யூஸ் பண்ணுறப்ப ரொம்ப லாங் ஸ்டிக் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப பக்கத்தில் போய் வைக்கிற மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. லாங் ஸ்டிக் யூஸ் பண்ணி வெடிக்க கற்றுக்கோங்க. ஸோ சேஃபாக செலிப்ரேட் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோதான் நம்மளோட கிராக்கர்ஸ், நம்மளோட புது ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. இந்த தீபாவளியை சூப்பராக செலிப்ரேட் பண்ண போகிறோம். அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். இன்ன வெடிச்சு காட்டலாம் வாங்க, let's go. யோகோ ஒயிட்டில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் யோகோ ஒயிட், பிரைட்டாக ஒயிட்டாக இருக்க போது. வாங்க கைஸ்.
சொன்னதுக்கப்புறம் காப்பீடுங்கண்ணா.
கைஸ், அடுத்து ஆரம்பிக்கலாமா? இது என்னது? 7 shot sky shot.
நான் பத்து வைக்கிறேன்.
வடிச்சிடலாம் வா. ஏய் விழாதுடா.
டாடி, இது ஊதத்தி வச்சு
ஏய் நான் 1 2 3 4 5. என்னடா 7 ஷாட் நானு 7 காணோம். இப்போ இது வந்து கொஞ்சம் டேஞ்சர், ஜம்ப் பண்ணும் இது.
நானு நானு நானு
கீழே போயிடுவா. நீ இங்க இருந்து எடுக்கிறியா?
நானு நானு.
வரையா? வா வா வா. இது வந்து rocket, rocket or something.
ஊதத்தி வச்சுட்டோம்.
Helicopter, helicopter.
இதை பத்தக்கணும். ஊதத்தி
ஆ ஊதுபத்தி பத்தைக்குவா?
உரமா எங்கோ
இல்லைடா இல்லைடா. சரி, எடுத்துட்டு போய் வை கிலோ எடு. ஸோ இந்த ஹெலிகாப்டர் வைக்க போறாரு. எடு எடு குடு குடு குடுன்னு. அங்கேயே வச்சிரு, அங்கேயே வச்சிரு. மேலே வைக்க. ஆ வை வை, பரவாயில்ல பார்த்துக்கலாம். அடிச்சுடு. கவி சுச்சா போயிடாத கவி. ஆ ஆ ஆ ஆஹா. ஊ இதாண்டா ஹெலிகாப்டர். வந்துரு வந்துரு, இப்போ ஒழுங்கு பாரு.
பா கலர் கலரா வந்தது.
செம்மல. Nice nice nice, excellent excellent.
Colour Colour கலரா வந்தது.
இது நான் வைக்கவா? இது நான் வைக்கிறேன், இது நான் வைக்கிறேன். இது கூட
கவர் ஆகிட்டு தானே இருக்கு.
ஓடியா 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 ஓடியா.
அதான் அங்கேயும் வந்து
Happy Diwali.
புஷ்வா.
அடுத்து சில்வர் ஷாட்னு ஒன்று இருக்கு, இதை ஓப்பன் பண்ணி ஓடியா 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 ஓடியா.
நானு நானு திரி கொஞ்சம் இப்படி பண்ணு.
இது என்ன? ஆ அதில் 3 தான், 3லேயே வச்சுக்கோ. ஆமாம் ஆமாம். மேலே மேலே போகுண்டா. மூபரு. What a shot man. Yeah yeah நைஸ்ல, செம்ம. அடுத்து ஒரு ஸ்கை ஷாட் கொடுப்போமா? இது வந்து gospel gospel gospel. What is this?
கீழே வைக்கலாம் daddy.
Gospel. Okay, let's try let's try let's try.
கீழே கீழே கீழே.
ஆஹா, இங்கே தான் கரெக்டாக இருக்கும் கபி. ஓய் மேலே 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 மேலே. ஓ போ, என்ன அடிடா சாமி. சரவடி கீழே கீழே போயிடலாம். இது பீகாக் செம்மையா இருக்கும், வச்சிருமா? பீகாக் மிரட்டி விடுண்டா.
டான்ஸ் ஆடலாம்.
ரொம்ப ஆவலோடு ஆசையோடு எதிர்பார்த்த வெடி இந்த பீகாக் தான்.
தெரு இப்படி வச்சு
ஸோ இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே,
ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன்.
அது ஈரமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. ஆ கபிலன் ஸ்டார்ட்.
எங்கண்ணே இது தெரியவே காணோம்.
அவ்வளோதான் அவ்வளோதான். பாரு பாரு, கேமரா விடு, கேமரா விடு. வர மாதிரி வர மாதிரி எப்படியா இருக்கு? பா.
கீழே வர்றாப்புல.
ஆ வர மாதிரி இல்ல. என்னடி இது?
இது வந்ததே லேட்டா தான் வந்தது. இது
ஸோ what a moment. பட்டாசு வெடிக்கிறப்ப ஒரு ஆனந்தம் அதுவா வருது. ஸோ அது நீங்க வெடிச்சீங்கன்னா ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். Happy moments.
இதுண்ணே சங்கு சக்கரம்.
இங்கேயா
சங்கு சக்கரம் இங்கேயா?
இங்க வச்சுட்டு இங்க நின்னுக்கலாம், இங்க வச்சுட்டு இங்க நின்னுக்கலாம்.
ஒன்று அடிச்சு விட்டுலாம், ஒன்று அடிச்சு விட்டுலாம்.
மேலே ஏறி நின்றுக்கலாம்.
இந்த கபி ஓடியா
நீ வீரா சங்கு சக்கரம்.
வா கபி.
நானா
குட்டி தானே, ரொம்ப தான் சுத்து லைட்டாக.
ஆ
அந்த
இந்த இருக்கு, இந்த இருக்கு, வா. வச்சுட்டு வச்சுட்டு மேலே வந்துரு கபி.
ஆரம்பிச்சிருங்க.
பத்திரம் பல்லா பத்திரம்.
வா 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 வா.
குட்டி சங்கு சக்கரம். So good. இப்படி கீழே போடக்கூடாது, எடு. காலில் மிதிச்சிட்டா என்ன ஆகுறது, எடு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன? வெடிக்கிற வெடி வெடிக்கலாமா? கீழே போகலாமா? வாங்க வாங்க கைஸ். வெடிக்கிறது வந்து நான் ரொம்ப அதில் நிறைய இருக்குது, நான் எடுக்கல.
சங்கு சக்கரம் ஃபுல்லா முடிச்சிட்டு.
ஒரு கிங் பாம் ஒன்று எடுத்திருக்கேன். Avatar one of my favourite எடுத்திருக்கேன்.
என்ன
நெக்ஸ்ட் இந்த பியூட்டிஃபுல் சரம். அடியால் அது
இப்படி வச்சு இப்படி வச்சு.
வாயில் வச்சிருக்கு. என்னடா இது? இது குட்டி வெடிடா.
அதை வெடிச்சு விட்டுருக்கேன்.
என்னடா இது
அது அந்த இது
கைஸ்? பாம்பு மாத்திரை கைஸ்.
பாம்பு மந்திரக்கல்.
பாம்பு மாத்திரை இல்ல.
தீபாவளி போயிடும், தீபாவளியே முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் ஒரு 2 மாசத்துக்கு இது வெடிச்ச தடம் மட்டும் வீட்லயே இருக்கும்.
ஆஹா ஆஹா, இது தெரியும், வெடிக்கும்,
எல்லா டாப்லெட்டும் ஒன்றா போட்டுருணும்.
வெடிக்காதுடா.
ட்ருன்னு வெடிக்கும்.
அப்படியா சொல்ற?
ஆமா, ஆனா லைட்டா இருக்கும்.
எப்படி வெடிக்கும்?
சரி, பத்தி
இந்தாடா இதுவா
ஏய் கபி,
பட்டி.
பத்தி பொட்டி
ஏய் கபியா, எப்படி வெடிக்கும்?
ஆ ட்ருன்னு சரி, தாங்க தாங்க தாங்க
பாக்ஸ் எங்க? இதுல வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது.
வா கபி, வா கபி, இது ஸ்டார்ட் பண்றியா?
தாங்க, அதை வச்சு. ஆ தள்ளி வைங்க.
இங்க கொடு.
ஏ அது ஒன்றும் ஆகாது.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
ஆஹா கீழே வை. இந்த தட்டுல வச்சுங்க. ஆ ப்ளீஸ். பயமா இருக்கு.
சரி, பயமா இருந்தா விட்டுரு, நான் வெடிக்கிறேன்.
ஆ விடுங்க, நானே வைக்கிறேன்.
ஏ பயந்துட்டாடா, நான் வெடிக்கிறேன்டா.
ஆ விடுங்க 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 விடுங்க.
ஏ ஏ நான் வெடிக்கிறேன், நான் வெடிக்கிறேன். சரி வை, இந்தா வையா, அவ்வளோதான்.
ஆ நான் பத்து.
ஆமாடா, டேய் இது பாம்பு மாத்திரை நினைச்சேன்டா.
ஏய் உன் மேல பட்டுருச்சா?
கவி சாரி, கவி சாரி, கவி.
நான் வெடிக்காரதா?
அப்பாவே தெரியும், அப்பாவே தெரியும்.
நான் வழியா அதான் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி எல்லாமே ட்ரையல் பார்த்துட்டானுங்க.
டிர்ன்னு
நம்ம தான் லேட்டு.
நீ வேறண்ணே, நல்ல நான் க்ளோஸ் அவ்வளோ போயிரு.
ஃபோன் ஐபோன் காலியாக இருக்கும். கீழே போலவா? ஒடியா.
ஒத்திப்பட்டி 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 ஒத்திப்பட்டி
பத்திப்பட்டி என்கிட்ட இல்லடா.
டேய் கொஞ்ச நேரத்துல
ஒத்திப்பட்டி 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 ஒத்திப்பட்டி.
ஏய் அப்பாட்ட இருக்கோ?
சார் தேடி பாக்குறேன் பொறுங்க. கையிலே வச்சிருக்கேன்.
கையிலே வச்சுட்டு மேல போயிட்டு இருக்கியா?
நம்பி கொஞ்ச நேரத்துல பக்கத்துல போயிருந்தேன்னு வச்சுக்கோங்க, நம்மளா காலி பண்ணி விட்டுருப்போம்.
படாஸ் படா படா படா.
நான்
இதில் ஆரம்பிக்கலாமா? ஏ தீக்கிச்சு குடுறா, பத்திக்கிச்சு குடு.
இருங்கண்ணா.
எனக்கு கொஞ்சம் தள்ளி போச்சுருங்க. அந்த சைடு கூட இருக்கு.
அங்கே வச்சிடலாமா? Okay okay.
அப்படியே அங்கே கூட எடுத்து வந்துடுறேன்.
ஆ அது மட்டும் எட்டு வந்துடு அப்படி. இது கவி எட்டோ கவி.
ஏதா
என்னதுடா?
என்ன அப்படின்னு
பட்டாசுங்க
அடியால் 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 பேப்பர் பாம். அந்த அடியால்லே சின்னது இருந்துச்சுல அது.
எடுத்துட்டு வாங்க. இங்க
ஒடியா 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 ஒடியா. அந்த அடியால் அடியால் பேப்பர் பாம் போடவா?
நான் மட்டும் ஸ்பைடர் மேன் இருந்தேனா?
ஆ சொல்லு.
வச்சுடுவா. அடியால் அடியால் ஸ்டார்டட் கைஸ். பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு கொடு கவி. தீப்பெட்டி பொறுத்து.
ஏய் தீப்பெட்டி போடுறா.
அதான் தீப்பெட்டி
எங்க இருக்கு?
ஆஃப் ஆகி போச்சு.
அங்க இருக்கு.
தீப்பெட்டி எங்க?
அவ வைக்கிறப்பயே வாயை திறந்து நை நைன்டாடா, அதுலேயே போச்சுடா.
ஒரு நிமிஷம் இதை ஜூம் பண்ணு.
எங்கே கபியே பத்திக்கிச்சு? அங்கே இருந்துச்சுல, இருக்கா?
இது இல்லைன்னா இதுதான் இருக்கு,
போ போயிட்டோடு.
எங்க?
இதுதான் இருக்கு.
ஆ இது இது பொறுத்துறது இது இருக்கா? பட்டை இருந்தா கூட பொருத்திடலாம். இந்த இருக்கடா, இருக்கு கபி, வா கபி. இந்த
போலாமா?
போலாமா? ஓகேவா?
ஓகே தான், காதுலாம் அவுட் ஆகுது.
இது சின்னது அடியால் அப்படிங்கிறது. இது கொடு.
இதெல்லாம் வச்சா
இதுதான் மாஸ்டர் பீஸ் ஆஃப்
சரி காது தான்
காது ஒரு மாதிரி.
500 GS, 500 GSM இருக்கிறதுலே பெருசு.
இது.
அண்ணே இது வைக்கணுமா? கண்டிப்பா.
எது வைக்கிறோம், தூக்குறோம். அவங்களே பயப்படுறாங்களே.
அண்ணே
ஸ்மோக்கே பாரு, இன்னும் எவ்வளோ இருக்கு எப்படி?
ம்
வச்சிட போறீங்க அப்படியே கையில வச்சுக்கிட்டு.
ஆ பரவாயில்ல, பார்த்துக்கலாம். வாடா வாடா. ஏய் வீடியோ வீடியோ வீடியோ. இது வந்து கிங் பாம், ஓகேவா?
எங்க போகணும்?
அண்டர்டேக்கர் படம் போட்டிருக்கு.
கொஞ்சம் உள்ள போயிட்டு
ஆ ஓகேடா, ஸ்டார்டட்.
என்னம்மா வெடி?
அடுத்தது
அடுத்து
எந்த வெடி?
அவதாரா?
சரம் போட்டுடலாம்.
எந்த வெடி?
சரம் ஒன்று இங்கே வச்சிருமா?
அது இதே தூக்கிட்டு வரீங்க.
எது கபி?
கேண்டில் மறுபடியும் வந்துச்சு.
கேண்டில் வேணாம் கபி.
கேண்டில் எதுக்குடா?
நாங்கள் எல்லா வெடியும் வெடிச்சிட்டோம்.
இங்க வெடிச்சே முடிச்சுட்டாங்களா? கேண்டில் எடுத்துட்டு வரேன்.
வா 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 வா. ஏய் சரம் அங்கே வச்சிருவா, அங்கே வச்சிருவா.
சர இங்க வைங்க டேடி, இங்கே வைங்க. கொஞ்சம் இருங்க, நாங்க தள்ளி போய்க்கிறோம்.
கைஸ் சரம் வைக்கிறேன் கைஸ்.
சரவெடி
எப்படி வைங்க சாரா?
சரவெடி சந்திரமோகன்
Okay okay all right.
நீ வைக்கிறியா?
சரவெடி சார். கபி கபி இங்க வாங்க, நான் உங்ககிட்ட.
கோச்சிட்டு போறியா?
கபி இங்க வா, இங்க வா, இங்க வா. எல்லா வெடியும் ரிட்டர்ன் போட்டுருவேன். என்ன இப்போ
நான் வரேன்.
வரேன்னா என்ன? ரெண்டு வெடி வெடிச்சாச்சு. என்ன காலையில் ரெண்டு வெடிச்சல? இங்க வா, இது வை, சரவை வா.
சரி விடு, இதுக்கு என்ன? வா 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 போய் அந்த வெடியை வெடி போ.
முடிச்சிங்களா போனீங்க?
இது வெடி இல்லைன்னா எல்லாத்தையும் ரிட்டர்ன் இப்பயே சிவகாசிக்கு அனுப்பிடுவேன். ஐயோ சத்தியமா
சொல்லிட்டாரு.
பார்த்து பார்த்து வை, பார்த்து வை.
விட்டுருவீங்களா? இது கோச்சிக்கிட்டாரு.
ஏ வாடா, புகை வருதுடா, வாடா. டேய்
அது ஊதத்துல இருந்து வர்றா.
அவ்வளோதான், குட்டி ஒரு 100 வாலா.
எதுன்னு
50 வாலா
இது ஒன்று வச்சுட்டு முடிச்சுக்கலாம். This is final. Let's get complete.
ஒண்ணு மட்டும்
ப்ரெஷர் போச்சு.
Okay, let's get started.
நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன்.
அது பெரிய பாம்பு.
நானே வச்சேன் காலையில.
காலைல எங்க வச்ச?
காலையில இங்க வச்சேன்.
கதையை விடு.
காலையில
வைக்கிறியா? அந்த வை.
கொஞ்சம் முன்னாடி தள்ளி.
இந்த பட்டாசு காமிக்கலையே, எங்க வா. This is Avatar.
இல்ல, இது நான் வைக்கிறேன் டாடி.
திருப்பிச்சு.
ஆ
காலைல நீங்க ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு நான் வைக்கிறேன்.
நான் வச்சிருண்டா.
கொஞ்சம் கார் இருக்குது,
கார் இருக்கா? அவ்வளோ தூரம் போகாதுடா, அவ்வளோ தூரம் போகாது.
வைப்ரேஷன் கிளாஸ் இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
நாங்க இங்கதான் வச்சு வச்சோம்.
ஏ வா கபி, கிட்ட நிக்கிற.
டாடி கிட்ட.
தள்ளிக்கோங்க, வீடியோ மறைக்கிறீங்க.
Happy Deepavali, bye bye. Enjoy, சேஃபாக என்ஜாய் பண்ணுங்க. டேக் கேர், பை. அடுத்த வருஷம் பார்க்கலாம், பை.
அடுத்த வருஷம் இல்ல, தீபாவளி அன்னைக்கு இதை விட பயங்கரமா இருக்கும்.
அவ்வளோதான், அவ்வளோதான், சும்மா சிம்பிளா.
இது போய் சிம்பிளா.
ஆமாம்.
ஹாப்பி தீபாவளி
தீபாவளி
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
அது அப்படியே இந்த சைடு கொடுங்க. ஏ ஒரு ஒரு சங்கு சக்கரம்.
இந்தா இந்தா இந்தா.